அருள்வாக்கு யாரால சொல்ல முடியும்? அருள்வாக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம தெய்வம் நாவுல பேசணும். நம்ம தெய்வம் நாவுல பேசுனா மட்டும் பத்தாது, நமக்கு ஒரு சில ஞான திஷ்டை இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் அருள்வாக்கு சொல்கிறாங்க. அதே சமயம் அவங்க மேலே வர்ற சாமி அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்கோம். அதாவதுங்க, இன்னைக்கு இந்த பதிவு அருள்வாக்கு யாரால் சொல்ல முடியும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வ எல்லையில் குலதெய்வத்தை சுமந்து ஆடுற எல்லா சாமியாடிகளும் அருள்வாக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏற்ப மாறுபடும். தெய்வங்கள்லையே ஆடுற தெய்வம், பேசுகிற தெய்வம், பாடுற தெய்வம் அப்படின்னு தெய்வங்கள் இருக்கும். அப்போ அந்த பேசும் தெய்வங்கள் எல்லாமே அருள்வாக்கு சொல்லும். பெண் தெய்வம் அதிகமாக, ஆண் தெய்வம் அதிகமாக. இன்னைக்கு அருள்வாக்கு யாரால சொல்ல முடியும் அப்படின்னா, எந்தெந்த தெய்வங்கள் பேசும் தெய்வங்கள் யார் மேலே வருதோ அவங்க எல்லாராலையும் அருள்வாக்கு சொல்ல முடியும். அதுக்காக பேசாத தெய்வங்கள் வந்தா அருள்வாக்கு சொல்ல முடியாதான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. பேசாத தெய்வங்கள் யார் மேலே வருதோ அவங்க கொடுக்குற ஆச்சார விபூதி இருக்கு பாருங்க, அவங்ககிட்ட போய் நான் விபூதி வாங்கினாலே எனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிரும். சாமி பேசாது, ஆனால் என்னை கணிச்சிடும், அதுக்கேற்றாப்புல விபூதி போடும். அப்போ எனக்கு இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துரும். அதனால் அருள்வாக்கு யாரால சொல்ல முடியும் அப்படின்னா, முதல்ல நம்ம மேலே குலசாமி வரணும், பேசுகிற தெய்வம் இருக்கணும், வாக்கு சொல்கிற தெய்வமாக இருக்கணும். சரிங்க, நான் அருள் வாக்கு சொல்லணும் அப்படின்னா என் நாவுல என் தெய்வம் நாளும் காலத்துக்கும் குடிகொள்ளணும். அதுக்கு நான் எப்படி இருக்கணும்? அந்த தெய்வ சக்தியானது, அந்த பக்தியானது குறைய விடாமல் நான் பார்த்துக்கிறணும். அப்போத்தான் நான் காலத்துக்குன்னு அருள் வாக்கு சொல்லுவேன். இல்லாட்டினா நான் சொல்கிற வாக்கு பலிக்காது. ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப நாளாக அருள் வாக்கு சொல்லிக்கிட்டே வந்தாங்கப்பா, நல்லா பளிச்சிச்சு, இப்போ அவங்க சொல்கிற வாக்கு பலிக்க மாட்டுது, அவங்ககிட்ட எதுக்கு நாம் அருள் வாக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் அதுதான். ஏன் அப்படின்னா, இந்த தெய்வத்திற்கு ஏற்ப, அந்த தெய்வங்களின் குணங்களுக்கு ஏற்ப நம்மளுடைய குணங்களையும் நம்மளுடைய செயல்பாடுகளையும் நம்மளுடைய பக்தி திறனையும் எல்லாத்தையும் நாம் வளர்த்துக்கிறோம். அப்போத்தான் தெய்வம் காலத்துக்கும் பேசும். ஒரு சில பேர் அப்படி இல்லாமல் சாமி அவங்க மேலேயே இறங்காது, அருள்வாக்கே சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது. அவங்க சாமி இறங்காமல் அருள்வாக்கு சொல்லவும் மாட்டாங்க. அப்படியே வம்பா கல்லு நார் உரிச்ச மாதிரி உரிப்பாங்க, அழைப்பாங்க, அழுவாங்க, கதறி அழைப்பாங்க, அப்பையும் வராது. அப்போ அருள்வாக்கு சொல்ல மாட்டாங்க. அப்படியெல்லாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அப்பேற்பட்ட மருளாடிகள் தான் அருள்வாக்கு சொல்லி எல்லாத்தையும் காத்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் வர்றது அருள்வாக்கு சொல்றதுக்கு குலமக்களை காக்கிறதுக்கு தான். அதனால எல்லா கும்புலையும் ஏதாவது ஒரு தெய்வமாவது அருள்வாக்கு சொல்ற தெய்வம் கண்டிப்பா இருக்கும். அந்த தெய்வத்திட்ட இப்ப நான் இருக்கேன், என்கிட்ட அருள்வாக்கு கே என் மேல ஒரு சாமி வருது, என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வர்றாங்க அப்படின்னா, நான் என் தெய்வம் எனக்கு முழுமையா என் மேல நின்று என் நாவுல நின்னா தாங்க நான் அந்த அருள்வாக்கே சொல்லணும். இல்லை அப்படின்னா அருள்வாக்கு என் மேல வர்ற தெய்வத்தை நான் அவமதிப்பு பண்ற மாதிரி ஆயிடும். நான் ஏதோ ஒரு ஆசைக்காக பொருளாதாரத்திற்காக நான் உன்னுடைய வாய்க்கு வந்ததை நான் சொல்லிட்டேன் அப்படின்னா என் மேல வர்ற தெய்வம், நான் வணங்குற தெய்வத்தை அதை அவமதிப்பாயிடும். அப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. மருளாடிகள், அருளாளர்கள், அருள்வாக்கு சொல்லும் அந்த சாமியாடிகள் யாருமே சொல்ல மாட்டாங்க. தெய்வம் என்ன உத்தரவு கொடுக்குதோ அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்குங்க. எப்படி சக்தி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்த உடனே அவங்க முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கிருவாங்க. அவங்க முகத்தை பார்த்து அவங்களுடைய அவங்க மனசுல இருக்க கோரிக்கைய அவங்க மேல இருக்க சாமி அதை உள்வாங்கி என்ன காரணத்திற்காக வந்திருக்காங்க அப்படின்னு தெரியப்படுத்திடும். அதுக்கு ஏற்றார் போல அருள்வாக்க சொல்லும். அவங்க என்ன குறை செஞ்சாங்க, நிறை செஞ்சாங்க, இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு எல்லாத்தையும் சொல்லிடும். அப்ப அருள்வாக்கு யாரால சொல்ல முடியும் அப்படின்னா, யாரு தெய்வத்திற்கு அடுத்தபடியாக குணத்துல பக்தியில எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாம பொது நலனுக்காக பலாபலனுக்கு இல்லாம நாம சம்பாதிக்கணும், பொண்ணுக்கு பொருளுக்கு ஆசைப்படாம நாலு சனங்களை காத்து கொடுக்கணும், நம்ம சாமி காத்து கொடுக்கணும் அப்படின்னு குலதெய்வம் துடியா யாரு மேல பேசுது, நாவுல நிக்குது, அவங்களால அருள்வாக்கு சொல்ல முடியும். சரிங்க, என் மேல ஒரு சாமி வருது, என்ன சாமி வருதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா, என் மேல வர்ற சாமி உடனே பேசிடாது. பிறந்த குழந்தையா என் மேல சாமி வந்துச்சுன்னா பேசாது. மூன்று வருஷம் ஆகும், ஐந்து வருஷம் ஆகும். என் மேல சாமி வந்துருச்சுப்பா, நானும் அருள்வாக்கு சொல்லலாம்னு போனோம்னா அது தவறு. நம்மகிட்ட இருக்கிற அந்த நம்மளை தொட்ட சக்தியை நாமளே நாம செய்கிற செயலால இழந்துருவோம். ஒரே ஒரு விஷயந்தாங்க, நீங்க எதுக்குமே ஆசைப்படாம தெய்வ நிலையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும். தெய்வம் உங்க மூலமா பேசும். நீங்க போற இடத்துல நீங்க போனாலும் அந்த சாமியே வந்த மாதிரி அந்த இடத்துல எல்லாரும் நினைப்பாங்க. பிரச்சனைகள் விலகும். பிரச்சனைகளை கண்டறிஞ்சு உங்களால செய்ய முடியும். அதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த மூன்று விஷயங்கள் தான். ஆசை பேராசை இருக்கக்கூடாது. அதே சமயம் நல்ல ஒழுக்கம், அளவற்ற பக்தி, நேர்ம, நியாயம், நீதி, சத்தியம்.
மூணாவது, எந்த ஒரு பழி பாவ செயலுக்கும் போகாம, எந்த ஒரு தீ வினைகளுக்கு உடன் போகாம, நல்ல வழியில நல்ல மக்களை ஆதரிச்சு நல்ல மக்களோட கரங்களுக்கு துணை கொடுக்கிறது. இந்த சிறிய இந்த மூன்று அடிப்படை தகுதியான விஷயங்கள் தான் அருள்வாக்கு யாருக்கிட்டெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாராலையும் அருள்வாக்கு சொல்ல முடியும். எதுக்கு ஒரு சில பேர் அருள்வாக்கு சொல்லிட்டு காலத்துக்கு அப்புறம் அருள்வாக்கு அவங்க சொல்ல முடியலை அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்துல தடை மாறி இருப்பாங்க. ஆசை பேராசையில கவுந்திருப்பாங்க, சுத்த பத்தத்துல கவுந்திருப்பாங்க. அதே சமயம் தீ வினைகளை அவங்கள அறியாமையே உடன் போயிருப்பாங்க. பேசாத அந்த தெய்வத்தை சரியா வழி வழிபடாம, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா அந்த தெய்வத்தை நிலைய உணராம அது போன்ற ஒரு சில செயல்பாடுகள் என்ன ஆகும்னா, அந்த நூல் இலை போல் அந்த நூல் இலை போல் இணைக்கும் அந்த தெய்வ சக்தியையும் அந்த சாமியாடையும் அந்த நூல் வெளி அந்த இடைவெளி அதிகமாகனா அந்த சாமியை உணர முடியாது, அவங்களால அருள்வாக்கு சொல்ல முடியாது. அதனால இந்த பதிவுல அருள்வாக்கு சொல்ற எவ்வளவோ சாமியாடிகள் மலை போல நின்று மக்களை காத்துக்கிட்டு இருக்க எல்லாத்தையும் வணங்குறேன். ஆனா புதுசா அருள்வாக்கு சொல்லணும், புதுசா குலதெய்வத்தை நம்ம மேல இருக்க குலதெய்வ சக்தி மூலம் நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற அந்த அன்பர்களுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, தெய்வத்தை நாம தேர்ந்தெடுக்க மாட்டோங்க, தெய்வம் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கும். என்னுடைய வாகனம் இதுதான்னு சாமி நினைச்சாதான் என் மேல சாமி வரும். நானா சாமி ஆடலாம், சாமி ஆடி என்ன பிரயோஜனம்? நான் பொய்யா ஆடி பொய்யா ஆடி எனக்கு என்ன கிடைக்க போகுது? அதனால தெய்வத்தை பொறுத்தளவு, குலதெய்வத்தை பொறுத்தளவு நம்மளை மீறி அந்த தெய்வ சக்தி ஆட்கொள்ளணுங்க. அப்படி நாம் ஆசைப்படாம சாமியே வரலாட்டினாலும் கவலைப்படக்கூடாது. தெய்வத்தை கையெடுத்து வணங்குறோமா, நம்மளால முடிஞ்சதை நம்ம சாமிக்கு செய்யறோமா, திருப்பணியா ஒரு அடிமை போல ஐயாவோட கரங்களை வலுப்படுத்துறோமா, ஆத்தாவோட எல்லையில நாம ஒரு துரும்பு போல ஒரு உதவியா இருக்கமான்னு தான் பார்க்கணுமே தவிர நாம ஆசைப்படக்கூடாது. எதுக்காக அன்றைய காலங்கள்ல முன்னோர்கள் காலத்துல பேசின அந்த அருள் வாக்கு இன்று சிறிதளவு குறைய காரணம் என்ன தெரியுமா? ஆசைகள், பேராசைகள். இதுதான். நாம நாம மட்டும் நல்லா இருக்கணும், நமக்கு அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வளர்ச்சினால, அதே சமயம் மனசாட்சிக்கு விரோதமான ஒரு சில செயல்களில் ஈடுபடுறதுனால சொந்த பந்தங்களுக்குள்ள அண்ணன் தம்பிகளுக்குள்ளே தன்னுடைய சொந்தங்களை மறந்து உறவுகளை மறந்து வேறு சில ஆசைகளுக்காக உறவுகளையே தள்ளி விலகி வந்ததுனாலதான் அந்த அளவுக்கு இருந்த முன்னோர்கள் காலத்துல இருந்த அந்த நெருக்கமான அந்த தெய்வம் பேசும் அந்த விதமானது சற்று குறைய காரணம். அன்பு ஒன்றுதாங்க, பக்தி ஒன்றுதான், தன்னலமற்ற சேவை.
நாம் நல்லா இல்லாட்டினாலும் நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணுங்கிற நினைக்கிற அந்த எண்ணம், இதுதாங்க அடிப்படையான தகுதி சாமியை சுமக்கிறதுக்கு. அதனால நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.